ஆழ்மன சிகிச்சை. இந்த ஆழ்மன சிகிச்சை அப்படின்னா என்ன? பிறக்கறச்சே உருவாரச்சவே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மனம்ன்ற ஒரு விஷயம் ஃபார்ம் ஆகிடும். இந்த மனதின் கண்ட்ரோலில் தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்ஸுமே கட்டமைப்பாகுது. ஸோ இந்த பாடியில் இருக்கிற ஒவ்வொரு செல்ஸும் ஸ்ட்ரக்சர் பண்ணுறதே இந்த மனம்தான். அப்போ நம்ம பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் உருவாகிறதும் சரி, நம்மள எண்ணங்கள் உருவாகிறதும் சரி, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற விஷயங்களும் சரி, இது எல்லாத்தையுமே பிரபஞ்சத்தோட ஒரு தொடர்போடு உருவாக்கி அங்கே ஒவ்வொன்றத்தையும் பதிவேற்றம் பண்ணி வைக்குது. இந்த பிரபஞ்சத்தின் மினியேச்சர் தான் இந்த மனம். அதாவது அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது பிரபஞ்சம் அண்டம், இது பிண்டம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சரீரத்தில் இருக்கிற பிண்டத்தில் இருக்கிறது தான் இந்த மனம். மனம் தான் வந்து மினியேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ். ஸோ இந்த மனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு நான் இந்த சிகிச்சை கொடுக்குறேன். இந்த ஆழ்நிலையில் சிகிச்சையில் உங்களோட வெளிமனதை அடக்கி ஆழ்மனதுக்கு போய் உங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உள்ள நோய்களை குணப்படுத்தி கொடுக்கிறது. இந்த உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எப்படி நோய்களை குணப்படுத்துறது? அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாலே, உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, இல்லை மன ரீதியான பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு 90% காரணங்கள் என்ன? உங்கள் மனசில் உருவான ஒரு பாதிப்பு தான் காரணம். இந்த பாதிப்பு எப்படி உருவாகுது? இப்போ யாராவது ஒருத்தர் திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனசளவில் உருவாகிடுது. இல்லை ஏதோ ஒரு பண இழப்பு, இல்லை உயிரிழப்பு, யாரையாவது ஒருத்தரோட பாசம் இருக்கிறவங்கள இழந்துட்டோம் அப்படின்னாக்க மனசில் ஒரு பாதிப்பு உருவாகுது. சில சமயங்களில் பயம், பதட்டத்தில் சில சமயங்களில் மனசில் பாதிப்பு உருவாகுது. இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் பாதிப்புக்கு காரணம். நம்ம வீட்டில் சண்டை நடக்குதா, அதுவும் ஒரு காரணம். ஸோ இந்த காரணங்கள் ஏதாவது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து மைண்டில் வந்து பதிவாயிடுச்சு, ஒரு பாதிப்பாக உருவாயிடுச்சுன்னா நம்ம உடல் கூறுகள்லையும் மனசுலையும் இதுக்கான இம்பேக்ட் காட்டும். உடல் கூறுல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தலை முதல் கால் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா தலை வலியாக இருக்கட்டும், கழுத்து வலியாக இருக்கட்டும், செர்விக்கல் ப்ராப்ளமாக இருக்கட்டும், செஸ்ட் ப்ராப்ளமாக இருக்கட்டும், கை வலியாக இருக்கட்டும், கால் வலி, கால் நரம்பு பிரச்சனை, ரத்த ஓட்ட பிரச்சனை, வயத்து பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனை, இந்த பலதர பிரச்சனை, குடல் பிரச்சனை, ஜீரணத்தன்மை இல்லாதது, சாப்பிட்டது ஜெரிக்காதது, இந்த மாதிரி பலதர பிரச்சனைகளையும் இந்த ஆழ்மன சிகிச்சை மூலமாகவே குணப்படுத்த முடியும். ஏன் அப்படின்னாக்கா இந்த மனம் மூலமாகவே இந்த உறுப்புகளை டியூன் பண்ண முடியும், ரிப்பேர் செய்ய முடியும். அதே சமயத்தில் இது மீண்டும் மீண்டும் வராத அளவுக்கு நம்மளுக்கு இதோட ஆணிவேர் வரைக்கும் இதை குணப்படுத்தி கொடுக்க முடியும். இது ஆழ்மனதின் மூலமாக சிகிச்சை. இதே மாதிரி மன ரீதியான பிரச்சனை, ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு பயத்தினால, ஒரு ஷாக்னால, ஒரு அதிர்வுனால ஒருத்தன் பாதிக்கப்பட்டிருந்தாக்க அவங்க மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதே சமயத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு இழப்பின் மூலமாக ஒரு பாதிப்பு நடந்திருந்தாக்க அதுவும் மனது ரீதியாக. மனம் எப்படி அணு அணுவாக பிரியும். மனம் பார்த்தீங்கன்னாக்கா புரோட்டான் நியூட்ரான், எப்படி ஒரு செல்லை நம்ம ரெண்டாக பொழந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அணுவை ரெண்டாக பிறந்தா எப்படி புரோட்டான் நியூட்ரானாக பிரியுதோ அதே மாதிரி மனம் வந்து அணு அணுவாக பிரிஞ்சு ஒவ்வொரு பாதிப்பும் ஒவ்வொரு சேம்பர் மாதிரி உட்காந்துருக்கும்.
இதெல்லாமே எங்கே உட்காந்துருக்கோம்? உங்கள் ஆழ்மனதில் தான். அப்போ ஆழ்மனதில் இருக்கிற பிரச்சனையை ஆழ்மனதிலேயே போய் சரி பண்ணி கொடுக்க வேண்டிய விஷயங்கள் தான் இங்கே சிகிச்சையாக கொடுக்குறேன். அப்போ ஆழ்மனதுக்கு எப்படி போகிறோம்? வெளிமனதை அடக்கி ஆழ்மனதுக்குள்ளே போகிறோம். வெளிமனதை எப்படி அடக்கிறது? என்னோட எனர்ஜி மூலமாக உங்களோட கான்ஷியஸ் மைண்டை ஆஃப் பண்ணும் பொழுது உங்கள் கண்கள், கை கால்லாம் ஃப்ரீஸ் ஆகிடும். இந்த நிலைக்கு நீங்கள் போயிடுவீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆழ்மனம் ஓப்பன் ஆகிருக்கும். இது எல்லாமே எனர்ஜி மூலமாக தான் ட்ராவல் ஆகிறது. ஸோ இந்த மாதிரி எனர்ஜி மூலமாக ட்ராவல் ஆகி உங்கள் ஆழ்மனதில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை குணப்படுத்தியதுக்கு அப்புறம் தான் இதுக்கான பாசிட்டிவான விஷயத்தையும் உள்ளே இன்ப்ரோக்ராம் பண்ணாக்க அந்த ப்ரோக்ராம்க்கு, அதாவது மனசில் எதை விதைக்கிறோமோ அதுவே நடக்கும். இத்தனை நாள் நீங்கள் நெகட்டிவான விஷயங்கள் உள்ளே விதைச்சிருக்கு. அந்த நெகட்டிவாக இருக்கிறது எல்லாத்தையும் வெளியில் தூக்கி போட்டுட்டு பாசிட்டிவான விஷயத்தை இன்ப்ரோக்ராம் பண்ணும் பொழுது அந்த ப்ரோக்ராம்க்கு ஏற்ற மாதிரியே உங்களோட வேலைகள் நடக்கும். நீங்கள் அதைப்படியே நீங்களும் நடந்துக்க ஆரம்பிப்பீங்க. இந்த முறையில் தான் நான் வந்து நிறைய பேரை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் குணப்படுத்துகிறேன். குழந்தைங்களுக்கு படிப்பு வரல வரலன்னு சொல்கிறவங்க குழந்தைங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா படிப்பு விஷயத்தெல்லாம் இதெல்லாம் நான் அவங்க சப்கான்ஷியஸில் ப்ரோக்ராம் பண்ணுறேன். அப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, மனதில் எதை பதிய வைக்கிறோமோ அது நடக்கும். இப்போ பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்ஸ்லாம் இங்கே வராங்க. எதுக்கு வராங்கன்னாக்க அவங்க நடத்தக்கூடிய வியாபாரத்தில் அவங்களுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது. அவங்களால இன்னும் அவங்க வியாபாரத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு சிந்திக்கக்கூடிய திறன் வேணும். அப்போ அவங்க மைண்டில் இருக்கக்கூடிய அன்வான்ட் திங்ஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு இவங்களுக்கு ப்ராசஸ் பண்ணக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் உள்ள ப்ரோக்ராம் பண்ணுறேன். இந்த மாதிரியும் அவங்களுக்கு நிறைய யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ஆழ்மன சிகிச்சை மூலமாக உங்களோட உடலில் தலை முதல் கால் வரை இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும், ஈவன் உங்களோட வாழ்க்கை தரத்தை மாற்றிக்கொள்ள முடியும். அதையும் நான் மெதுவாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு கோல் செட் இருந்தால் அந்த கோல் செட்டை இன்பிளான் பண்ணாக்க அந்த கோல் செட் நிறைய உங்களுக்கு நடக்கும். இது எதுவுமே மேஜிக் கிடையாது. பிரபஞ்சம் அதுக்கான சூழலை உருவாக்கிவிடும். இதுதான் உண்மை, சரிங்களா? ஸோ இது வந்து அறிவியல் பூர்வமான உண்மை. இது ஆழ்மன சிகிச்சை மூலமாக நான் கடந்த 10-11 வருஷமாக நான் கொடுத்துட்டு இருக்கேன். நீங்களும் இதை எடுத்துட்டு பலனடைங்க. நான் Ranganathan, subconscious mind therapist. Further டீட்டெயிலுக்கு 9841699878.